அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது அரசியல் களம் களைகட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பல்வேறு கட்சிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நடைபெற இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி வைக்கலாம், யாருடன் சேரலாம் அப்படின்ற மாதிரியான பல்வேறு பல்வேறு வியூகங்களை வகுத்து பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய பலத்தை நிரூபித்து காட்ட முயற்சித்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தற்போது கதவை பட்டார் அப்படின்னு சாத்திருக்கிறதுனால காங்கிரஸுக்கு இனி சான்ஸே இல்லை விஜய்க்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த விஷயத்துல வைக்கப்பட்டிருக்க மிகப்பெரிய செக்கால அதிமுக மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியில திளைத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடனான தன்னுடைய நீண்ட கால கூட்டணியை முறித்து கொள்ள விரும்பல அப்படின்னு தொடர்ந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூறி வர்றதுனால நடிகர் மற்றும் அரசியல்வாதியான தவெக விஜய் ஒரு இக்கட்டான அரசியல் சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய்க்கு இரண்டு விதமான அரசியல் வழிகள் மட்டுமே தற்போது எஞ்சி இருக்கிறது. அந்த இரண்டு வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத குறித்தும் இந்த விஷயத்துல அடுத்தடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கையை தவெக கட்சி தலைவர் விஜய் மேற்கொள்ள போகிறாரு, அவர்களுடைய அரசியல் பிரவேசம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பத்தியும் தொடர்ந்து தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடனான தன்னுடைய நீண்ட கால கூட்டணியை முறித்து கொள்ள விரும்பல அப்படின்னு தொடர்ந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல நேரங்களில் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதனால நடிகர் மற்றும் அரசியல்வாதியாக திகழக்கூடிய தவெக விஜய் ஒரு இக்கட்டான அரசியல் சூழ்நிலையை எதிர்கொண்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது இந்த விஷயத்துல விஜய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு விதமான அரசியல் வழிகள் மட்டுமே தற்போது எஞ்சிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். மேலும் கடந்த சில மாதங்களை பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில சலசலப்பு இருக்கிறதாக சொல்லி குளிர்காய நினைச்சாங்க. எந்த காலத்திலையும் இந்தியா கூட்டணியை எவராலும் பிரிக்க முடியாது அப்படின்னு சென்னையில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேசியிருந்தார். வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக முக்கிய அறிவிப்புகள் வரும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். 2026வது சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஒரு குழு அமைக்க காங்கிரஸ் தேசிய தலைமை முடிவு செய்திருந்தாங்க. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்துடன் காங்கிரஸ் கைகோர்க்கலாம் அப்படின்ற யூகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதே இந்த முடிவின் நோக்கம் அப்படின்னு டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்திருந்தாங்க.
செல்வ பெருந்தகையினுடைய முக்கிய பேச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று மாலை சென்னையில் நடந்த கூட்டத்தில் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே செல்வ பெருந்தகை, திமுக மற்றும் பிற கட்சிகள் அடங்கிய இந்தியா கூட்டணி பலமாக இருக்கிறதாகவும் கூட்டணியில பிளவு ஏற்படுத்த யாராலும் முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். கடந்த 2 மாதங்களாக சில சலசலப்புகள் நிலவி வந்திருக்கு. கூட்டணியின் எதிர்காலம் என்ன, அது எந்த திசையில செல்லும், இந்த ஊகத்தை பயன்படுத்தி பலரும் ஆதாயம் தேட முயன்றனர். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே நேரம் காங்கிரசினுடைய இந்த முடிவால தவெக விஜய் ஒரு முக்கிய அரசியல் இக்கட்டான சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்கிறார். விஜய்க்கு 2 வியூக ரீதியான வழிகள் மட்டும்தாங்க இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா, அவர் அதிமுக பாஜக கூட்டணியுடன் இணையலாம். அப்படி இல்லைன்னா 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட தேர்வு செய்யலாம். இரண்டு முடிவுல எது ஒன்று எடுத்தாலும் அது விஜயின் அரசியல் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் கருதுறாங்க. இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்களிடையே அவருக்கு செல்வாக்கு வலுவாக இருந்தாலும் தமிழகத்துல தேர்தல் வெற்றி பெரும்பாலும் கள அளவிலான அமைப்பு வலிமையையும் கூட்டணி கணக்கையுமே சார்ந்திருக்கிறது. கூட்டணி இல்லாம அவ்வளவு எளிதாக வெல்ல முடியாது. பெரிய கூட்டணியின் ஆதரவு இல்லாம தனித்து போட்டியிடுவது, வாக்குச்சாவடி அளவிலான பலம், தொண்டர்களை திரட்டுவது மற்றும் மாநில அளவிலான தேர்தல் பணிகள் செய்ய ஆள் இல்லாமல் இருப்பது விஜய்க்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். கூட்டணி இல்லாம தனியாக களம் இறங்குவது விஜய்க்கு பெரும் சவால்களை ஏற்படுத்தும் என ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுறாங்க. அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவதும் சில சிக்கலை கொண்டிருக்கிறது. பாரம்பரிய திராவிட அரசியல்ல இருந்தும் தேசிய அரசியல்ல இருந்தும் தான் ஒரு தனித்த வேறுபட்ட அரசியலை செய்ய போகிறேன் அப்படின்னு விஜய் ஏற்கனவே முன்னிறுத்தி இருக்காரு. இப்படிப்பட்ட நிலையில அதிமுக பாஜக கூட்டணியுடன் இணைவது அவரை ஒரு மாற்றாக பார்க்கும் அவரது முக்கிய ஆதரவாளர்கள்ல ஒரு பகுதியினரை அநியாயப்படுத்தக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தவெகவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் கட்சிக்குள் தொடர்ந்து விவாதங்கள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்திருக்காங்க.